எங்கே இருக்குது தருணு கேளு.
அப்பா கா காந்தியோட வீட்டுக்கு போலாமா?
காந்தியோட வீட்டுக்கெல்லாம் போகலாம் தாராளமாக.
காந்தி வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம்.
ஆ, காந்தி என்ன உனக்கு சொந்தக்காரனா? இல்லை காந்தி உன்னை விட சின்ன பையனா?
ஆ பெருசு.
ஆ, அப்புறம் என்ன காந்தி காந்திங்கிற காந்தி தாத்தா அது.
ஆ,
ஆ
அங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ ஆ பார்த்துட்டு வரலாம். அவங்க வீட்டுக்கு போய் பார்த்து காந்தி இருக்க மாட்டார். அவர் பார்க்கணுன்னா குழிக்குள்ளார இறங்கி தான் பார்க்கணும். அது எலும்பு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே.
அப்பா காந்தியோட வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ ஆ ஆ தருண் கூட்டிகிட்டு போ, அவன் தான் கரெக்டாக இருப்பான் உனக்கு.
ஏன்? ஆ, எனக்கு தான்ப்பா தெரியும்.
ஆ ஆ காந்தி என்ன நம்ம பக்கத்து வீட்லேயே பிறந்தாரு, வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரத்துக்கு.
தூரமா இருக்காங்களா?
ஆ
எ- எங்க மேட்டுப்பாளையத்துலயா?
ஆ ஆ
மேட்டுப்பாளையத்துலையா?
வெயிட் பதினஞ்சு இடத்துலையா? ஆ, மேட்டுப்பாளையத்தில் தான் இருக்கிறாரு.
மேட்டுப்பாளையத்துலையா?
ஆமாம், நாளைக்கு அம்மாவை கூட்டிகிட்டு போ, பைக் எடுத்துகிட்டு.
ஒரு நல்லா சொல்லு.
ஒரிஜினலில் தான் சொல்கிறேன், நீ தானே சொன்ன மேட்டுப்பாளையத்துலேன்னு.
எங்க இருக்காங்க? எங்க எங்க காங்க?
டே தெரியலையே, நீ தானே சொன்ன.
ஆ, உனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும்.
காந்தி ராஜ்கோட்டில் இருக்கிறாரா?
இங்க பக்கத்துலயா?
இல்லை கொஞ்சம் தூரமா.
செத்துட்டாங்களா இருக்காங்களா?
அவர் தெரியலையே, நீ தான் இந்தியாவில் இருக்கிறாங்கன்ட்டு. நான் வேணா கேட்டு சொல்லட்டா?
காந்திலாம் இறங் இறந்துட்டாங்க.
ஆ, தன்னை இறந்துட்டாங்களா காந்தி?
அப்பா அப்பா
ஆ, காந்தி என்ன வாங்கி கொடுத்தாங்க?
ஃப்ரீடம்.
ஃப்ரீடமா? கிரீடம் இல்லையா? நீ தானே சொன்ன காந்தி தான் கிரீடம் வாங்கி கொடுத்தது அப்படின்னு.
அப்பா அப்பா காந்தி காந்தி கல்யாணம் பண்ணவங்க எங்க இருக்காங்க?
ஆ ஆ ஆ காந்தி கல்யாணம் பண்ணவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு காந்தி தான் கேட்கணும்.
இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க.
ஆ, எப்படி ரெண்டு பேரும் இறந்தாங்க?
எப்படி ரெண்டு பேரும் வயசாகி இறந்து போயிட்டாங்க. ஆ, அப்படியே தான்.
எனக்கே தெரியலையே.
உனக்கே தெரியலையா?
ஆ.
உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படி தெரியும்?
<laughs>
ஆ.